கன்னிராசிக்காருடைய மனசுல இப்ப வரைக்கும் ஒரு கேள்வி இருக்கு, ஒரு பதில் வேணும், இந்த ஒரு விஷயத்துக்காக எனக்கு பதில் தேவைப்படுது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமாங்க? எனக்கு எப்போது சாமி நிம்மதியான ஒரு சாவு கிடைக்கும்? அதாவது என்னுடைய வாழ்க்கையில நான் பெரும் அளவிலான துன்பங்களையும் கஷ்டங்களையும் பார்த்துட்டேன். எனக்கு நிம்மதியான சாவுக்காக நான் காத்திருக்கேன். என்னுடைய வாழ்க்கையில எல்லாத்தையும் இழந்துட்டேன், எனக்குன்னு இருந்த எல்லாத்தையுமே நான் இழந்துட்டேன். இதுக்கு மேல எனக்கு வாழ விருப்பம் இல்லை, என் சாவு எப்போ வரும் சாமி அப்படின்னு ரொம்ப நெகட்டிவா யோசிக்கக்கூடிய ஒரு நபர்னா இவங்க தான். இது என்னங்க தப்பா அப்படின்ற மாதிரியா கேட்பாங்க. ஏன்னா இவருடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய துன்பங்கள் என்பது அந்த அளவுக்கு அதிகம். எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஒரு விஷயம் துன்பமா இருந்தா சரி, அடுத்தடுத்த விஷயங்களை பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு தோணும். ஆனா இவர்களுடைய வாழ்க்கையில அப்படி கிடையாதுங்க. ஒவ்வொரு விஷயத்திலையுமே துன்பங்கள் என்பது மட்டுமே தான் இருந்துகிட்டே இருக்கும். இவர்களுக்கு இந்த துன்பத்திலிருந்து வழி வருவதற்கு என்ன வழின்னே தெரியாம ரொம்பவே குழம்பி போய் தான் இருந்துகிட்டு இருக்காங்க. முக்கியமா இவர்கள் படக்கூடிய துன்பங்கள் என்பது அந்த அளவுக்கு அதிகம்ங்க. இப்படிப்பட்ட துன்பங்கள்ல இருந்து இவர்களால வெளிவர முடியாம எவ்வளவோ நாட்கள் கஷ்டப்பட்டிருக்காங்க. முக்கியமா தன்னுடைய வாழ்க்கையில இதுக்கு மேல எந்த ஒரு நல்லதும் நடக்காது அப்படின்ற அளவுக்கு இவருடைய மனசுல ரொம்ப பெரிய காயங்களும் ஏற்பட்டிருக்கு. யாரெல்லாம் இவர்கள் அதிகப்படியாக நம்பிக்கை ஒருத்தவங்க மேல வைக்கிறாங்களோ அவர்களால இவர்கள் ஏமாற்றப்படுவதுங்கிறது ரொம்ப சகஜமா போயிடுச்சுங்க. இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் இவர்கள் வாழ்ந்து கொண்டே இருக்காங்க. இந்த ஒரு வாழ்க்கையில இவர்களுக்கு தீர்வு கிடைக்காதா அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு நாளுமே ஆசைப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா உண்மை என்னன்னா எந்த ஒரு இடத்துலையுமே இவர்களுக்கு அந்த ஒரு தீர்வுன்றது கிடைக்கலங்க. இப்படிப்பட்ட ஒரு துன்பப்பட்ட கஷ்டப்பட்ட வாழ்க்கையில வாழ்ந்திருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த கன்னிராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இந்த கன்னிராசிக்காரர்கள் எந்த இடத்துல எதற்காகலாம் அதிகமா கஷ்டப்பட்டாங்களோ துன்பப்பட்டாங்களோ அது அனைத்துமே இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுவதுமான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இது நாள் வரைக்கும் இந்த கன்னிராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்துல அதிகமான கஷ்டங்கள் என்பது இருந்துச்சுன்னு நினைச்சு வருத்தப்பட்டாங்களோ அதுல இருந்து இவருடைய வாழ்க்கையில தலையெழுத்தும் சரி தலை எழுத்துக்கான மாற்றங்களையும் சரி கண்டிப்பா பார்க்க முடியும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை என்பதுதான் இனி வரக்கூடிய காலங்களில் அமைய போகுது. சரி, இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கை எப்படி இருக்கின்றதை பார்க்கலாம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு மோட்டிவேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சரி, முதலாவதுக்கு இந்த கன்னிராசிக்காரர்களுக்கான ஒரு பரிகாரம்ன்றதுக்குங்க. அந்த பரிகாரம் விருப்பப்படுறவங்க செஞ்சா போதும், எல்லாரும் செய்யணுன்றது கட்டாயம் கிடையாது. சரிங்களா? இது ரொம்ப கஷ்டமான பரிகாரம்லாம் இல்லை, ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் தான். அதனால நீங்க தைரியமா இதை செய்யலாம். சரி, அப்படி என்ன செய்யணும்னு யோசிக்கிறீங்களா? நான் சொல்றேன், தெளிவா புரிஞ்சுக்கிட்டு நீங்க செஞ்சாலே போதுமானது. இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில முதலாவது அதிர்ஷ்டம் அப்படின்னு தாங்க சொல்லணும். என்னங்க எங்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டமா நடக்க போகுதா, ரொம்ப சந்தோஷமா இருக்குமே அப்படின்னு நினைப்பீங்க. அது போல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்த மாதிரி செல்வத்தினுடைய அத்தனை கஷ்டங்களும் இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில தீர்ந்து செல்வத்தினுடைய அதிர்ஷ்டங்கள் என்பது கிடைக்க போகுது கன்னிராசிக்காரர்களுக்கு. ரொம்ப காலமாவே இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில இந்த செல்வ கஷ்டம் என்பது பெரும் அளவிலான துன்பங்கள் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள தான் இருந்துச்சு. முக்கியமா இவர்கள் வாங்கி வச்சிருக்கக்கூடிய கடனை திருப்பி அடைக்க முடியாம ஒவ்வொரு நாளுமே இந்த செல்வத்தினுடைய ஒட்டுமொத்த கஷ்டத்தினால இவர்களுக்கு என்ன செய்வதுனே தெரியாம ரொம்ப குழம்பி போய் ரொம்பவே பைத்தியமா தெரியக்கூடிய நிலைமைன்றது ஏற்பட்டுச்சு. முக்கியமா எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் சரிங்க, இவர்களுக்கு பதட்டத்திலேயே முடிவெடுக்க வேண்டிய நிலைமைக்கு ஏற்பட்டுச்சு. இவர்கள் யாருக்காவது உதவி செய்ய போய் வாக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதை செஞ்சு முடிக்கணுன்ற ஒரு விஷயத்தினால செய்யக்கூடிய பல விஷயங்கள் இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில பெரும் ஏமாற்றங்களை தான் கொடுத்திருக்கே தவிர நல்லது எதுவுமே ஏற்பாடு கொடுக்கல. முக்கியமா இவர்கள் யாருக்காவது உதவி செய்ய போறாங்க அப்படின்னா இவர்கள் உதவி செஞ்சிருவாங்க, அந்த உதவி பெறக்கூடிய நபர்களும் உதவியை பெற்றுவாங்க. ஆனா கடைசி நிமிடத்துல இந்த கன்னிராசிக்காரர்கள் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்ற மாதிரி இவர்களை மாட்டி விட்டுட்டு மத்தவங்க எல்லாரும் தப்பிச்சுப்பாங்க. ஏன்னா இவருடைய குணமே எப்படின்னா அப்பாவி குணம் தான். அதாவது எது தப்பு எது சரி எது கெட்டது நல்லதுன்னு ஒரு சில விஷயங்களை பிரித்து பார்க்க தெரியாதவங்களா இருப்பாங்க. அதாவது நான் கூட பழகுறாங்களா, தன் நண்பனா இருக்காங்களா, அப்ப நல்லவனா தான் இருப்பான், தனக்காக எந்த ஒரு கெடுதலையும் செய்ய மாட்டாங்க அப்படின்ற மாதிரி அதிகப்படியான நம்பிக்கையை மற்ற நபர்கள் மேல வச்சு வாழ்க்கையில மிகப்பெரிய ஏமாற்றத்தை சந்தித்த ஒரு நபர்கள்லாம் அது இந்த கன்னிராசிக்காரர்கள் தான். வெளுத்ததெல்லாம் பாலு நினைக்கக்கூடிய ஒரு எண்ணத்தில் இருக்கக்கூடிய நபர் தான். இனி இது போன்ற விஷயங்கள் இருந்து இவர்களுக்கு தீர்வுகள் என்பது கிடைக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு. கன்னிராசினுடைய மனசுல நிறைய பயம் என்பது இருந்துகிட்டே இருக்குங்க. நாளைக்கு என்ன நடக்குமோ, இன்னும் சில வருஷங்கள் போனா எப்படிப்பட்ட வாழ்க்கை நம்ம வாழ போறோம்னு தெரியலையே, ஏதோ பிரச்சனைகள்லாம் வந்துடும் போலயே, நம்ம வாழ்க்கையில நம்மளால நிம்மதியா வாழ முடியாது போலயேன்னு நிறைய விஷயங்கள் இவருடைய மனசை நிறையவே காயப்படுத்திருக்கு. முக்கியமா ஒரு நாள் ஆரம்பிக்கும் அப்படின்ற போது அந்த நாள் முடிவும் அப்படின்னு ஒண்ணு இருக்கும் பாத்தீங்களா? அந்த நாள் முடிவு வருவதற்கு முன்பாகவே இவருடைய மனசுல அத்தனை கஷ்டங்களும் பயங்களும் தோன்றிடும். ஐயோ இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு சில விஷயங்களை யோசிச்சு யோசிச்சு தோண்டி ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. முக்கியமா அந்த நாள் முடிவு நேரத்துல இந்த கன்னிராசிக்காரர்கள் அழுகலைனா தாங்க அதிசயம். அதாவது வாழ்க்கையில கஷ்டங்கள் வரும்போது எல்லாருமே பார்த்திருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில கஷ்டத்தை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால என்ன செய்வதுனே தெரியாம ஒவ்வொரு நாளுமே அழுதுகிட்டு இருக்கக்கூடிய நபராகவும் இருக்கிறார்கள். அதாவது கஷ்டம்னு வரும்போது அதை எதிர்த்து நின்று போராடி இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா அந்த போராட்டத்தையும் தாண்டி இவர்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய கஷ்டங்களை பார்த்து, தன் மனசுல இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாம் பார்த்து தன்னை அறியாமலே தன்னை உணராமலே இவர்கள் நிறைய நாட்கள் அழுதுருக்காங்க. கன்னிராசிக்காரருடைய மனசுல அத்தனை கஷ்டங்கள். இந்த கன்னி அப்படின்ற ஒரு விஷயத்துல இவருடைய வாழ்க்கையில காதல் அப்படின்ற ஒரு விஷயம் மிகப்பெரிய ஏமாற்றத்தையும் தோல்விகளையும் தாங்க கொடுத்திருக்கு. எந்தெந்த விஷயத்திலேயோ வெற்றி அடைஞ்சிருந்தாலும் காதல்ன்ற ஒரு வாழ்க்கையில இவர்கள் தோத்துட்டாங்க.
அப்படியே நான் என்னுடைய வாழ்க்கையில ஒரு காதல் கூட திருமணம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னாலும் கூட கன்னிராசினுடைய வாழ்க்கையில அந்த திருமண வாழ்க்கையில மகிழ்ச்சிகள் என்பதும் பெரிய அளவுல சந்தோஷங்கள் என்பதும் இல்லை. எல்லாத்துலயுமே ஏதாவது ஒரு சில கஷ்டங்கள் என்பது இருந்துகிட்டே தான் இருக்கு. இவர்கள் எதை ஒரு விஷயத்தை தனக்கானதாக மாத்திக்கணும்னு நினைக்கிறாங்களோ, எந்த ஒரு விஷயம் தனக்கு வேணும்னு நினைக்கிறாங்களோ அது எல்லாத்தையுமே ஏமாறக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அது போலதான் இவர்களுடைய காதல்ல வெற்றி பெற்றிருந்தாலும் திருமண வாழ்க்கையில தோல்விகளை சந்தித்திருக்க வேண்டிய நிலைமை தான் ஏற்பட்டிருக்கு இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில. கன்னிராசிக்காரர்கள் யார் மேல அன்பும் பாசத்தையும் அதிகமா காமிச்சாலும் சரிங்க, அவர்களிடமிருந்து இவர்களுக்கு கிடைப்பது வெறும் ஏமாற்றம் மட்டுமே தான். இந்த நிமிஷம் வரைக்கும் கன்னிராசினுடைய வாழ்க்கையில நம்பிக்கைக்குரிய நபர்களால நிறையவே ஏமாந்திருக்காங்க. இப்போ இனி வரக்கூடிய காலங்களில் இப்படிப்பட்ட ஏமாற்றங்களிலிருந்து இவர்கள் வெளிவருவார்கள். அது மட்டும் இல்ல, கன்னிராசினுடைய வாழ்க்கையில ரொம்ப வருஷமா இல்ல மாசமா ஆசைப்பட்ட ஒரு விஷயம், தனக்கு எப்படியாவது சொந்தமான ஒரு வீட்டுக்கு போகணும், வேலைக்கு போகணும் அப்படின்றது, வீடு கட்டி வேலைக்கு போகணுன்றது, அப்படிப்பட்ட ஒரு ஆசைகள் என்பது இனி வரக்கூடிய காலங்களில் நிறைவேறப் போகுது. இவர்கள் எந்த ஒரு இடத்துல ஆசைப்பட்டாங்களோ, அதாவது வேலைக்கு போகணும், எனக்கு இந்த வேலை வேணும்னு எப்படியாப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணி ஆசைப்பட்டாங்களோ அந்த ஒரு விஷயத்தினுடைய வாய்ப்புகள் என்பது இவர்களுக்கு கிடைக்கும். இவர்கள் எந்த ஒரு வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறாங்களோ அந்த இடத்துல வேலைக்கு போவார்கள். யார் யாரோ வரலாம் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு தோல்விகளை கொடுப்பதற்கும் நீங்க வெற்றி அடையாமல் தடுப்பதற்கும் நிறைய நபர்கள் முயற்சி பண்ணலாம். ஆனா யாராலும் உங்களை தடுக்க முடியாது. முயற்சி மட்டுமே தான் அவர்களால் செய்ய முடியும். அதற்கு மேல ஒண்ணுமே உங்ககிட்ட செய்ய முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நபராக மாறுவீங்க. நீங்க இது நாள் வரைக்குமே பாத்தீங்கன்னா நிறைய நபர்கள் நம்பி ஏமாந்துருக்கீங்க. ஆனா இனி அப்படிப்பட்ட ஏமாற்றத்துக்குள் சிக்கக்கூடிய நிலைமைகள் என்பது உண்டாகாது. உங்க வாழ்க்கையில முழுவதுமான தீர்வுகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு சில நன்மைகளோடு சேர்த்து உங்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தை பார்ப்பீங்க. எத்தனை நாட்கள் நீங்கள் தூங்கும் போது கூட நிம்மதியா தூங்க முடியலன்னு வருத்தப்பட்டிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு நிம்மதியான தூக்கம் என்பது கிடைக்கும். யார் யார்கிட்டயே கெஞ்சிருக்கீங்க ஒரு சில விஷயங்களுக்காக, அப்படிப்பட்ட விஷயங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை பார்ப்பீங்க. உங்களுடைய பிள்ளைகள் உடல் சார்ந்த விஷயங்கள்ல நோயினால நிறையவே பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுல இருந்து உங்களுடைய பிள்ளைகள் வெளியே வருவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில, அதாவது கன்னிராசினுடைய வாழ்க்கையிலையும் கூட நோயினால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்பது துன்பத்தை அதிகமாகவே கொடுத்திருக்கு. அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இருந்து இன்னைக்கு தீர்வுகளும் என்பது கிடைக்க போகுது. நீங்க எந்த ஒரு விஷயத்தை வேண்டினாலும் சரிங்க, அதற்கான தீர்வுகளும் அதற்கான மாற்றத்தையுமே நீங்க உங்களுடைய வாழ்க்கையில பார்ப்பீங்க. இனி யார்கிட்டையும் எதற்காகவும் நீங்க கையேந்தி வேண்டிய நிற்கியோ இல்ல கையேந்த வேண்டிய நிலைமையோ இருக்க போறது கிடையாது. முழுவதுமான அதிர்ஷ்டத்தை பெற்றுக்கொண்டு மாற்றங்களை நீங்க நன்மைகளை ஏற்றி நல்லது நடக்க போகுது. எதிர்பார்த்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ பாருங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல. சரி, இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட விஷயங்கள் மாறப்போகுதுன்றதை பார்த்தாச்சு. ஆனா இந்த கன்னிராசிக்காரர்களுக்கான பரிகாரம்னு நம்ம சொல்லியிருந்தோம். அது என்னன்றதை யோசிக்கிறீங்களா? ரொம்ப யோசிக்காதீங்க. எளிமையான விஷயங்கள் தான். விருப்பப்படுறவங்க இதை செய்யுங்க, கண்டிப்பா பலனளிக்கும். முதலாவதாக இருக்கக்கூடியது இந்த கன்னிராசினுடைய ராசி அதிபதியா இருக்கக்கூடியதுதான் புதன் பகவான். இவருடைய கடவுளாக நாராயண் இருக்கார், சரிங்களா? நீங்க இவர்களை வணங்கிக்கோங்க. அதுக்கப்புறமா உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு போங்க. அதாவது நீங்க ரொம்ப நாட்களாகவே ஆசைப்பட்டிருக்கக்கூடிய உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று வாருங்க. ஏன்னா நிறைய நாட்கள் நீங்க யோசப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க, குலதெய்வ கோவிலுக்கு ஒரு முறையாவது போய் வேண்டிட்டு வரணுமா. ஆனா உங்களால அது முடியாம போகுது. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு அங்க நீங்க உங்களுடைய குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க. முக்கியமா சொல்ல போனா இந்த 27ஆம் தேதி அமாவாசை தினமும் 26ஆம் தேதி மகா சிவராத்திரி தினமும் இருக்கிறது. இந்த 2 நாட்கள்ல நீங்க என்னைக்குனாலும் போகலாம். இல்ல அதுக்கப்புறம் உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தாலும் போங்க. தாராளமா இந்த நாட்கள்ல தான் போகணும் கிடையாது. நீங்க ஒரு முழுமையான மனசோடு அதுக்கப்புறம் வாய்ப்புகள் கிடைச்சா.